தூண்டில் பாலத்தில் பல கோடி ரூபாய் மோசடி, மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்பு. திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியான அமலி நகர் இன்று மீனவ மக்கள் வாழுகின்ற பகுதியாகும். பைபர் படகுகள் மூலம் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கடல் அரிப்பால் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். தமிழக அரசுக்கு எங்களுக்கு தூண்டில் பாலம் வேண்டும் என்று மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் 58 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அமலி நகர் கடற்கரை பகுதியில் தூண்டில் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதனால் முற்றிலும் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மோசடி நடைபெற்று இருப்பதாகவும் மீண்டும் மக்கள் கூறுகின்றனர். 65 மீட்டர் தூரம் கடற்கரை பகுதி அழிந்துள்ளது. தூண்டில் பாலம் சரியான முறையில் அமைக்காததால் தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் மீனவர்கள் பைபர் படகுகள் மூலம் கடற்கரையில் இருந்து கடலுக்கு படகை இறக்கும் பொழுதும் கடலில் இருந்து கரை பகுதிக்கு படகை ஏற்றும் போதும் மிகவும் சிரமப்படுகின்றனர். கடற்கரை பகுதியில் படகுகளை நிறுத்தும் அளவிற்கு மணல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள படகுகள் அந்தரத்தில் தொங்கும் அவல நிலையில் உள்ளது. திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் எங்களுடைய கோரிக்கையை காது கொடுத்து கேட்பது கிடையாது என்று மீண்டும் மக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியும் அமைச்சர் மீதும் தமிழக அரசின் மீதும் கடும் குற்றச்சாட்டை சுமத்துகிறது. நேரில் சென்று பார்த்தபோது அங்கு அமைக்கப்பட்டுள்ள தூண்டில் பாலத்தில் பல முறைகேடுகளும் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை என்றும் தெரிய வருகிறது. நேரில் சென்று பார்த்தபோது அங்கு அமைக்கப்பட்டுள்ள தூண்டில் பாலத்தில் பல முறைகேடுகளும் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை என்றும் தெரிய வருகிறது. 58 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் 20 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதே நிலைமை நீடித்தால் வரும் காலங்களில் கடற்கரை பகுதி முற்றிலும் சிதைந்து நாங்கள் மீன் பிடிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படும் சூழ்நிலை உள்ளது என்று மீனவ மக்கள் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகின்றனர். வரும் தேர்தலில் கடற்கரை அரிப்பை சரி செய்யாவிட்டால் திமுக அரசுக்கு எதிராக வாக்களிக்கும் சூழ்நிலை உருவாகும் என்றும் மீனவ மக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழக அரசு கடற்கரை அரிப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டும், தூண்டில் பாலம் பகுதியை சரி செய்து தர வேண்டும் என்று மீனவ மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் டினலட்டா கூறுகையில், கல்லாமொழி அனல் மின் நிலையத்திற்கு கடற்கரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மேம்பாலம்தான் அமலி நகர், மணப்பாடு, குலசேகரப்பட்டினம், பெரியதாழை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் அரிப்பு ஏற்படுகிறது.
மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அளவில் உடனடியாக தமிழக அரசு கடல் அரிப்பிலிருந்து மீனவர்களை பாதுகாக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என்று கூறினார். மொத்தத்தில் அமலிநகர் மீனவ கிராமம் வரும் காலங்களில் கடல் அரிப்பு தடுக்கப்பட வேண்டும், தூண்டில் பாலத்தை சரி செய்து கொடுக்க வேண்டும். இதனை செய்யவில்லை என்றால் அமலிநகர் கடற்கரை பகுதியில் மீனவர்கள் படகுகளையும் நிறுத்த முடியாது. மீன்பிடி தொழிலையும் இழந்து எங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் அழிந்துவிடும் என்று மீனவ மக்கள் மனக்குமுறலை கொட்டுகின்றனர். மீனவ மக்களின் குரலுக்கு திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காது கொடுத்து கேட்பாரா அல்லது செவிடன் காதில் ஊதிய சங்காக இருப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மோசடியில் தொடர்ந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்செந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மீன்வளத்துறை அமைச்சராகத்தான் இருக்கிறார். அப்படியிருந்தும் அனிதா ராதாகிருஷ்ணன் ஏன் மீனவ மக்களின் குறைகளை கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் என்று தெரியாமல் உள்ளது.
செய்ய முடியல. இந்த கல்லை நீட்டி தந்தால் தான் எங்களால் தொழில் பார்க்க முடியும். நாங்கள் நைட்டு போட்டு தள்ள முடியல. அதிகமான கடலடி இருக்கனால எல்லா பசங்களுமே வல்ல உருள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எது வர 3 பேர் 4 பேர் அடிபட்டு வேற கிடக்காங்க. ஏதாவது எங்களுக்கு நல்லபடியாக ஒரு தீர்ப்பை முடிச்சுட்டாங்க. இல்லைன்னா பெரிய சங்கடத்தை தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த வடக்கு தெரு ரொம்ப கொடூரமாக போயிட்டு இருக்கு. தொழிலே பார்க்க முடியாத அளவுக்கு டெய்லி கிடைக்கிறதுல நாங்கள் ரொம்ப சீரழிஞ்சு தான் கிடக்கோம். அதை எப்படியா பார்த்துதாங்கய்யா. அது எங்களுக்கு தேவையில்லை.
இல்லை, ஏதோ கடல் அளவு குறைச்சிருக்கானாங்களா? எவ்வளோ குறைச்சிருக்காங்க?
எவ்வளோ குறைக்கிற அது என்ன 65 மீட்டரு 70 மீட்டருன்னு குறைச்சிருக்காங்க. அது கொஞ்சம் நீட்டி தந்தால் தானே எங்களால் தொழில் பார்க்க முடியும். அதை நீட்டி தரலாம்ல. நாங்கள் இப்படி எத்தனை நாளைக்கு தான் இப்படி கிடக்க முடியும்? ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் தொழில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 6 நாள் தொழில் போனால் தான் எங்கள் பாடு கழியும். நாங்களும் சாப்பிடணும்ல. இந்த வழியுமே இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
தொழில் செய்கிற பொருளுக்கும் சேதம் நடக்குது.
அவ்வளோ பொருளுமே சேதம் தான். 6 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் ஏத்திருந்து கொண்டு போகிறோம். நாசமான யார் எங்களை பார்ப்பா? யாருமே பார்ப்பாருங்க கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்லை, இப்போ அரிப்பு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன?
அரிப்பே இந்த கல்லாமொழி பிரச்சனையால இந்த கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்காங்க.
அது சாகுர்மாலா திட்டத்தில் வந்த,
அதனால ரொம்ப அரிப்பே இருக்குது.
அதுக்கு வந்து சாகுர்மாலா திட்டத்தில் வந்த கல்லை சொல்லியா
அதை நீங்கள் பார்த்து எப்படியா செஞ்சுதாங்க.
வந்து பார்த்தீங்களா, அந்த கல்லாமொழியில போட்டிருந்தாங்க. அந்த பாலம் தான் இப்போதைக்கு எல்லா ஊர்லேயுமே பிரச்சனை மாதிரி தெரியும். அப்போ அதனால தான் எங்களுக்கு எங்கள் ஊரில் எங்கள்கிட்ட கல் வேணும், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னோம். அது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அது நாங்கள் வந்து எங்கள் மக்கள் சொன்ன பிரகாரம் அரசாங்கம் செஞ்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ எங்கள்கிட்ட உடமைக்கும் எங்கள்கிட்ட உயிருக்கும் இவ்வளோ சேதம் வந்திருக்காது. அது முதல்ல சொன்னது வந்து வடக்கு திசை நோக்கி போட்டுட்டு அப்புறம் தெற்கு திசையில் உள்ள கல்லை நீட்ட சொன்னாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கே வந்து அவங்களே ஒரு ஆய்வு பார்த்து அவங்களே கொண்டு போட்டுட்டு கடைசியில் இப்போ வந்து எல்லா மக்களுமே அமளிநகரில் உள்ள மக்கள், வடக்கே இருந்து தெற்க உள்ள மக்கள் அவ்வளோ பேருமே இப்போ பாதிப்புல உள்ளாகி இருக்காங்க. அதாவது தொழில் செய்யறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது நீங்கள் மானியத்தில் தந்தால் 5 லட்ச ரூபாயாட்டும் வேணும் எங்களுக்கு. வள்ளம் சாமாங்க எல்லாம் நாங்கள் இழுத்து போகிறது. இப்போ ஒரு 65 மீட்டர் மக்கள் சொல்லுது எங்கள் ஊரில் உள்ள மக்கள் சொல்லுது, ஒரு 65 மீட்டர் அளவுக்கு நம்மளோட கடற்கரை கொஞ்சம் காலியான மாதிரி தெரியுது. அது இருந்துருந்துச்சுன்னா கூட நம்ம போகிறதுக்கு அந்தந்த காலத்துக்கு தகுந்தாப்புல அவங்க தொழில் செய்யறதுக்கு போவாங்க. மழை காலத்தில், வாடை காலத்தில், கோடை காலத்தில் போவச்சுல. அப்போ இப்போ அந்த இதுக்கு இந்த இதுக்கு நம்ம ஏற எடுத்து பார்க்கச்சுல அந்த கடற்கரையும் இல்லை. இப்போ மக்கள் வந்து அதை தூக்கி வச்சு எப்படியோ சிரமப்பட்டு வண்டியை வச்சுனாலும் இழுத்து தொழிலுக்கு போயிட்டு வரதா வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை தள்ளி தொழிலுக்கு போச்சுல அதை தூக்கி போட்டு அடிச்சிச்சின்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் மக்களோட பொருளாதாரமும் அழிஞ்சு போகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பாதிப்படைஞ்சு போய் மக்கள் இருக்காங்க. அதனால நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அரசாங்கம் இதை வந்து அமளி நகரை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்கள் எப்படியாட்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எப்படியாட்டும் வடக்கு தெருவில் உள்ள கல்லை மட்டும் கொஞ்சம் நீக்கி கொடுத்தால் அமளி நகர் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாட்டும் மக்கள் வாழ்வாங்க.
திருச்செந்தூர் அருகில் உள்ள அமளி நகர் என்ற மீனவ கிராமத்தில் இருக்கிறோம். என்ன காரணம் என்றால், 2 வாரத்திற்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அமளி நகர் ஊருக்கு கடல் அரிப்பு அதிகமாக ஏற்படுகிறது எனவும், கடல் அரிப்பினால் மீனவர்களுக்கு உயிர் சேதம் வரை ஏற்படும் என்று பலமான அடிகள் உடம்பில் ஏற்படுவதாகவும், தொழில் செய்ய முடியாமல் சிரமப்படுகிறார்கள் என்று நான் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தேன். எனக்கு அதற்கு வந்து அந்த பதில் வந்துள்ளது. மீன்வளத்துறை அதிகாரியிடம் பதில் வந்துள்ளது. என்ன பதில் என்றால், அமளி நகர் ஊருக்கு கடல் அரிப்பு இல்லை எனவும் ஃபைபர்கள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது எனவும் பதில் தந்துள்ளார்கள். இது அப்பாண்டமான ஒரு பொய். யாரை ஏமாற்றுவதற்காக இந்த பொய்யை நீங்கள் திணிக்கிறீர்கள்?